எத்தனை ரோட்டெல்லாம் சுற்றி யானை பெரியப்பா பார்க்க வர்றது இது இருக்கே. ஐயோ ஐயோ, நைட்டில் திரிவாரா சொல்லி என்ன இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது, கிட்டன்ட்டு பார்க்குறேன் பயமாக இருக்குது. மொத்தம் வாயை பொழந்துக்கிட்டு படுக்காண்டா அடுத்த என்ன பொலவடா இது. அப்பா இல்லை விடுங்கப்பா, இல்லை கேளாப்பா, ரஜிச்சை விடுக்கிறாரு. எங்க ஜிந்த எங்களா டேய் ஒரு யானை மட்டும் இங்கே பக்கம் திரும்பி எடுங்க. ஓகே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கள். இப்போ நம்ம இங்கே இருக்கிறது Kalmunai காரைதீவு சம்மாந்துறை இந்த ஏரியாவுக்குள்ளே உள்ள வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு வயலுக்கு நடுவில் நிற்கும்.
மாவடிப்பள்ளி.
இப்போ என்னென்னா யானையை பார்க்க வந்தோம். எங்களை கூட்டிகிட்டு வந்த நண்பர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ராஜேஷ்.
இப்போ யானை நிற்கிற இடம் மாவடிப்பள்ளி.
இது மாவடி பள்ளியா சூரா? அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதான் பொதுவான எல்லா இடத்தையும் சொன்னேன். நான் மாவடி பள்ளியில் வேறு எதுவும் ஊருன்னா எங்களோட நண்பனை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நம்ம சேனல் போச்சு நம்ம மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக யானையை காட்டுறோம் பூனையை காட்டுறோன்னு தெரிஞ்சேன் தானே உங்களுக்கு. நான் ரொம்ப நாளாக ஒரு யானை ரெண்டு யானை காட்டலான்னு தான் எடிட்டு இருந்தேன். இங்கே ஒரு பட்டாளமே இருக்குது. என்னென்னா இந்த மாட்டுப்பட்டாளம் மாட்டுப்பட்டி மாதிரி இல்லைடா அந்த நிற்காங்க டீம். இப்போ அவனுக்கிட்ட தான் போக போகிறோம். என்ன என்ன
முக்கியமான குறிப்பு, யானையை கண்டா மட்டும் தான் பெரிய
யானையை கண்டுட்டோம். அதால் வீடியோ வந்து உங்களுக்கு சுவர் இது இல்லை, இது கருப்பாத்திரு தானே, யானை இல்லை, இது எருமை மாடு.
அது பெரிய யானை.
டக்குன்னு பார்த்துட்டு போகிறவங்க சொல்கிற என்னடா இதை தானே காட்டாங்கன்னு வந்தீங்கன்ட்டு நம்ம அவடத்த போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு நான் தான் போய் கொண்டிருக்கானு, எங்கேயோ போகிறானு. அவனை போடுறதுக்கு அவனை ஓட்டைக்கு பண்ணி அவனை போய் பிடிச்சி என்னத்துக்காக நீங்கள் கல்முனையை தேர்ந்தெடுத்த காரணம் என்னன்னு கேட்கணும். அடிக்கடி நம்ம கண்ணில் சிக்காம போயிட்டானுங்களே, 100 யானை 50 யானைண்டு. இன்றைக்கு தான் வந்து காணல். ரஜீஷ் பார்த்துக்கோ, எரும மாட்டில் நிப்பா யானை பெரியப்பா. அதுக்கு தான் அந்த அன்னைக்கு அந்த சைக்கிளை பைக்கில் நிற்கிறாங்க, அவர்கிட்ட போகணும்.
அதில் ஜாயிண்ட் ஆகி போவோம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நினைவுகளை யாருக்கு இருக்குது? உங்களோட கிளாஸில் எப்படிலாம் சைக்கிளில் வந்து தெரிஞ்சதெல்லாம் தெரிஞ்சாடி
டேய் அந்த பொம்பளை பிள்ளையில கொஞ்சம் வேகமா ஓடுண்டா வைக்கு.
ஓட மாட்டான் லேஸில் பைக்கு. சத்தியமாக தும்பு கையில் பிடிச்சிட்டு இந்த யானை கொண்ட பைக் உடைக்கணும்ப்பா கடவுளே. பைக்கே ஓடுறான் இல்லை. இங்கே ஃப்ரெண்ட்ஸ், யானைகள் போட்ட எச்சங்கள்.
டே என்ன ஜான் ஆய காட்டான், ஜானையை காட்டுங்கடா போங்கடா.
ஆ என்னடா காட்டுறான் ரெண்டு?
என்னத்தை காட்டுறான், வித்தாட்டி போறான்.
என்னடா முதல்ல? ஆ முதல்ல முதல்ல வேற நிற்கிடோ. பார்த்துக்கோளுங்க. யானையில கோட்டையில், முத்துப்பாண்டி கோட்டையில் வந்த மாதிரி யானையில கோட்டைக்குள்ள வந்துட்டோம். இப்போ நம்ம யானை பெரியப்பா ஆய் போயெல்லாம் போயிருக்காரு. காட்டு வழியை போகிற இங்கே இதெல்லாம் போயிருக்காரு, போயிட்டான் போயிருக்காங்க. நீர்மூழ்கினே நீ ஃப்ரெண்ட்ஸ், யானை பெரியப்பா ஃபுல்லா யானை பெரியப்பா எச்சங்கள், அதாவது ஆய் போயிருக்காரு. யானை பெரியப்பாவை நாங்கள் கண்டுட்டோம். உங்களை காட்டுறதுக்கு தான் வேகம் போய் கொண்டிருக்கோம். அவர் எங்களை தாக்காத மட்டும் இந்த வீடியோ உங்களுக்கு தருவோம். வரும், தாக்கிட்டாங்க வராது.
அவர் தாக்கிட்டான், அவனை போட்ட மட்டும் போடு.
ஓ இந்த சொல்லுவாங்களா, இந்த பழமொழி ஒன்று இருக்குடா, எனக்கு வாயில வருது இல்லை.
வரல அப்ப விட்டுரு.
நாம் பெற்ற இன்பத்தையும் என்ன சொல், ஒரு பழமொழி ஒன்று இருக்கு.
நான் பெற்ற இம்பதும் பலரும்
இல்லை இல்லை, நான் பெற்ற இன்பத்தையும் இன்னொரு டயலாக் ஒன்று, அது இது ஒன்று இருக்கு, நான் மறந்துட்டேன், வரைக்கல சொல்லுவேன்.
அவனுக்கு
அவனுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கணும் தம்பி. இல்லை இந்த ரோட்டு இதுக்குள்ளே வரலையா? அது
அந்த அது ரோட்டுக்கு அங்கே வரும். அதுல இருந்து ரோட்டா
இல்லை இன்னொரு ரோட்டு, அது அங்கே ஏறுற ரோட்டு, அந்த அங்கே இருக்கு. நம்ம அந்த ரோட்டை இந்த ரோட்டை விட்டுட்டோம். சரி இல்லை இல்லை, அது இதுக்குள்ள போதான். வா வா. அவன் சேப்பா வரான் 8 அடி தூரத்தில். யார் யார் சில டைம் யானை இப்படி தானே, யானை பெரியப்பா மேய்ச்சி செத்தாங்க, அடையாளம் தெரியாமல் போயிட்டு இருந்தானே. யார் யார் என்னோட வந்தாக்கன்றது சொல்கிறதுக்கு பின்னுக்கு வரான்டோவன் பேசாம. என்ன ஆள்றாப்பா அவனுகள், என்ன அவனுகள், என்ன என்ன நடக்குதாங்க கொஞ்சம் ஜூம் போடு.
மாட்டுக்குள்ள விளையாடி வச்சுக்கிட்டா வயலுக்குள்ள.
அதையும் காட்டை கிட்ட அழிச்சா அது எங்கே போகும்? பெரியப்பா என்ன செய்வார் பாவம்.
நீங்க காட்டுக்கு வைக்கல, அது வழியே வருது.
அதான் காட்டை விழிச்சு வீடை கட்டுறீங்க, அது வெட்டியால் வருது, ஒன்றும் செய்யலை.
ஐயோ இல்லை, நான் பார்க்க மாடு தான் உதஞ்சிக்கிட்டு நான் பார்த்தேன் காலத்தரத்தை.
எப்படி அது இப்போ நைட்டுக்கு விட்டாங்க, எங்கே யானை வரைச்சி விட்டாங்களோ? இல்லை
அந்த அந்த ரோட்டில் போகணும்டா.
இல்லை, இவனு அந்த நிற்கிற செப்பத்தை பார்த்து யானை பயத்தில் ஓட போகுது. இங்கே போகிற வழியை லட்சம் ஒரு தனியாக நின்றால் நிற்கும், பார்த்து வரணும்.
இந்த காட்டுக்குள்ள
ஏ காடு கீடெல்லாம் இல்லை இதில், அதை தனியாக அந்த ரெண்டு பிரிஞ்ச ஜோடி அதே மாதிரி தனியாக பிரிஞ்சு நின்று என்ன சிக்கல். வரசி வந்து அடிக்க நம்ம ஓடிடலாம் வட்டி எடுத்துட்டு. பாவம் பின்னுக்கு ஒரு பூச்சி வருது,
அப்படியே இதுக்குள்ள வா, அப்படி கொண்டு குளத்துல பாரு.
அதுக்குள்ள பாஞ்சா நீர்மூழ்கி இருக்கு,
நீர் என்ன படுக்குது.
படுக்குதா?
அவன் பயத்துலண்டா வரான் அப்படி.
அவன் பயப்படாமன்றது அதிசயம். அவனை போய் பயப்படாம வரும்.
நீர்மூழ்கி அவன் கிடக்கு.
டேய் யாரா அவனுக்கு நீர்மூழ்கி? டேய் என்னடா பண்றீங்க? கேர் ராஜேஷ், நீர்மூழ்கிலாம் படுக்கானோ, கவனம் வாங்கடோ. 3 பேர் படுக்கானோ.
இஞ்சாரு இஞ்சாரு அங்க
டே 4 பேர் ரோ, 5, டே 7 8 நீர்மூழ்கி.
என்னடா இது? அதே அது ஃபுல்லா முதலாண்டா
டே கிட்ட கிட்ட போகாத, இங்கே வாலாடி உள்ளத்துக்கு போட்டுரும். இது என்னடா வர வர முதல காலியா மாறிட்டு இது.
இதுக்குள்ள நேரம் எங்க இப்படி அங்கிட்டு கிடக்கு இவ்வளவு.
டே அங்க ஒருத்தனை பாரு, வாயை பொழந்துட்டு கிடக்கான்.
எங்க
அந்த கிடக்கான் போட்டியில.
சும்மா போடுறாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க எவ்வளோ பேர் கிடக்கானுங்கண்டு.
டேய் இது ஃபுல்லா கிடக்குறா முதல்ல.
முதல்ல கட் பண்ணி சொல்கிறேன்.
சின்ன ஒரு அண்ணன் இருக்கு.
டேய் இது ஃபுல்லா கிடக்குறான் அப்போ பார்த்தனாண்டா.
டே கிட்ட போகாதீங்க, தள்ளி நில்லுங்க.
இன்னொரு
எங்கிட்ட வந்தால் பரவாயில்ல, நீங்கள் சிக்க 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 விட மாட்டோம் உங்களை.
நீர்மூழ்கி.
அங்கே ஒருத்தன் வாயை பொழந்துக்கிட்டு படுக்காண்டா ஒருத்த. என்ன பொலவடா இது?
அந்த கட்டில் கிடக்குது அந்த ஓரம்.
கையை கொஞ்சம் எடு, கையை கொஞ்சம் எடு.
யானை வீத்திருமாங்க பாப்போம்.
ஓ நம்ம பார்க்க வந்தாக்கள் போயிடுவானுல்.
யானை
சரி சரி, நாங்கள் போய் யானையை பார்த்துட்டு வரோம். இப்படி
யானை வந்தாலும் ஓடி
அப்புறம் விட்டு விட்டு வருவோம் இடத்துல.
வந்தா நிற்கிற யானை. ஒடோய் இந்த போகுது ரோட்டு, அங்கே போகணும்.
எங்க இருந்தா வாராங்க வா.
டிஸ்கவரி சேனல் தான் எடுத்துகிட்டு இருக்கோம் வா.
ஒன்னே தூக்கி அதில் போட்டோம்னாக்கா எல்லாம் அங்கண்ட சரியா வந்து சேரும்.
சரி ஓகே, இப்போ நம்ம ஒரு த்ரில்லிங்கான பயணம் தானே. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா
இந்த ரோட்டலாமா? இல்லை அடுத்த ரோட்டில் போகிறோம். அங்கே ரோட்டை அதுக்குள்ள மாறலாமா? அங்கே பக்கம் மாற இல்லாதா?
அந்த பாலத்தில் வருவோமே, இறங்கி வா.
யானை பார்க்குறாங்களா ஒரு போயிட்டு
நம்ம அதெல்லாம் ஆ
இந்த பக்கம் பாய்க்கால கிஞ்சால நிற்பாங்க.
வா ராஜேஷ், அதில் போவோம். யானையை பார்க்குறேன் பூனையை பார்க்குறேன் கண்டம் பண்ண போது ஒரு நாளைக்கு நம்மளை வச்சு வா. இது அதில் போயிருமா மாமா? அதில் இந்த ரோட்டு அந்த ரோட்டு போய் ஜாயிண்ட் ஆகுமா? அதில் போனால் பார்க்கலானே. சரி ஓகே, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா இந்த ரோட்டால் போக முடியாது. இப்போ நம்ம அடுத்த ரோட்டால் போக போகிறோம். இது என்ன அங்கே டிஸ்கவரி சேனலில் வீடியோ எடுக்கிற மாதிரி தான். போக போக ஏதோ ஏதோ ஒன்று வருது. இப்போ நம்ம எங்கே வந்து ஏறிக்க பார்த்தீங்கன்னா காரதீவுக்கு அங்கே சம்மாந்துறை இங்கே போகிற வழியில் இந்த பாலம் இருக்குது. சம்மாந்துறை பாலம் தான் சொல்கிறாங்க இல்லை, இந்த பாலத்துக்கிட்ட வந்துருக்கு. இங்கே பக்கம் காரைதீவு, இங்கே பக்கம் போனால் சம்மாந்துறை. சரியா நம்ம இந்த போர்டரில் நிற்கும். இப்போ ரெண்டுக்கும் போர்டரில் நிற்கும். இப்போ நம்ம இந்த
பாலத்து பக்கத்தில்
பாலத்தில் பக்கத்தால் இறக்கத்தான் போகிறோம். வரும்போது பார்த்துருப்பீங்க, முதல்ல காலி ஃபுல்லாக.
இப்போ இந்த இதுக்கெல்லாம் போகணும். பிறங்கி நம்ம சிக்னலை போட்டுட்டு போலீஸ் வாரத்துக்குள்ளே நம்ம போயிட்டு யானை பெரியப்பாயம் பார்த்துட்டு வந்தால் தான் முடியும். இங்கே பாருங்க யானை பெரியப்பாட தடத்தை. முத்துப்பாண்டி கோட்டடா. ஆக்கள் நிற்காங்களா? சரி சரி, நாங்கள் வந்துட்டுருக்கோம். அடேய் ரோட்டு கூடாடா.
அங்க அந்த ஓடி கிடக்கும். என்ன அவ்வளோ எலும்பு கிடக்கு ரோட்ல.
ரோட்டை பார்த்துட்டீங்க முதல் ஓடி துரத்தி வந்தாலும் ஓடையில இப்போ
அப்படியே மாட்டை அப்படி இல்லை.
நான் அது இல்லை, நம்ம போயிடலாம். ரஜேஷ் இல்லாம
அங்கால போ பாஞ்சு நிற்பேன்.
எங்களை
அன்னைக்கு அங்கால இடையில மேலே வந்து காலை பிடிச்சிட்டு
பாலத்துக்கு மேலே இல்லை யானை வந்து வராதுன்னு சொல்கிறவங்க.
இதுல ஏறாது, இதுல வராது.
எதில் இதில் ஏறாதா? அந்த படிக்கல்ல கால் வச்சு வரும். அதில் உடம்பு பூராதாங்கண்ணே. கோவத்தில் ஒரு பைக்கை போட்டு இருக்குண்டா. இங்கே போகிற வழியெல்லாம் யானை தடம் தான். அதாவது யானை ஆகி போன தடம் தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த கருப்பை தெரியுதே, இதெல்லாம் எரும மாடு. பயந்துடாதீங்க. பயமாக இருக்கா? இன்னும் பயங்கரமாக இருக்கும். எரும மாடு யானை எல்லாம் ஒன்று ஒரே கலரில் இங்கே இருக்கு. இங்கேருந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கடந்த தண்ணிக்குள்ள இருந்து மெல்லு கட்டி தான் போயிருக்கானுங்களோ. இல்லை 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 இல்லை, என்ன இவனுங்கள் சாயா வாரானுங்களப்பா. டாய் இறங்குங்கடா. ஓகே காய்ஸ், ஆ
எப்படி ஏறிக்காங்க பார்த்தியா? இந்த ஏறிக்காங்க
ഇവിടെ தான் குளிச்சு தெரிஞ்சுக்கானுங்கள்டா அவனு. காலைல தெரிஞ்சோம்ல நம்ம படுத்திருக்கான முழு பேர் நிற்கல. படுத்துட்டாக்கள் இப்போ போன போக்கு தான் அது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 50 யானை கிடையாது இருங்க முதலடா.
அதுக்கு போனால் தான் தெரியும்.
ஸோ அவர் எண்ணி பார்த்து சொல்லுவார். இப்போ என்ன அவர் சொல்ல மாட்டார். கொஞ்சம் இல்லைங்க, அவரை கிட்ட கொண்டு விட போன ஆள். பைக்கெல்லாம் திருப்பி இருக்கணுமா டக்குன்னு ஓடுற மாதிரி.
அந்த ரோட்டு இதோட கொஞ்சம் பரவாயில்லை, பிரச்சனை இல்லை.
எது அங்கே பாரு, ஒருத்தன் பக்கத்தில் வந்து விளையாடுறானு நின்று. நீங்கள் பம்புங்கிறீங்க அடுத்து
சரி, அப்படி போனால் தெரியும். 6 பம்பரம் வாங்க போங்க.
எடிட்டிங்கில் தூக்கிடணுமா? நம்ம பயந்த மாதிரி இல்லை ஆக்டிங் பண்ணுறதை. சரி அவன் நிற்கிறேன், பிரச்சனை விடு. அவன்கிட்ட பைக்கும் பிரச்சனை. அவனுக்கு வீடியோவில் எடுத்து வந்து காட்டும், ஃபோன் பண்ணி சொல்லு. அண்ணா
அந்த ரோட்டு நல்லது, அதான் விட்டுக்குது.
இங்கே வாரு, பெரிய தொகையெல்லாம் போட்டு போயிருக்கு. இங்கே வாரு, யார் ஓடுறான்? உடுமன்.
டேய் டேய் நில்றா, எங்கடா வர்றாங்க?
டேய் டேய் டேய், நம்மளை கண்டுட்டான்டா, கண்டு ஓடுறான்டோ.
நில்றா
கண்டு இங்கே ஒன்று ரெண்டு பேரும் தள்ள பயத்தில் போயிட்டானே, நம்மளை போட்டு தள்ளிடுவானு.
நில்றா நில்றா.
ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு முன்னுக்கு தான் யானை. இங்கே பள்ளத்தை கிண்டி போட்டு போயிருக்குடா. அந்த நிற்கி பாருங்க ஃபுல்லாக யானை.
அதான்டா ரோட்டு, நம்மட மாறி வந்து அதான் ரோட்டு.
எது
அதான் நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகும்.
இல்லை முன்னுக்கு போயிருக்கலாம் ப்ரோ. நம்ம பைக்கை வச்சுட்டு நடந்து போய் பார்த்து வரலாம் அடுத்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, யானை பட்டி. அடோய் நில்லுங்கிட்டா வாரம்.
பட்டை
அவர் எவ்வளோ கத்துறாரு, போனால் கூட தனிப்பிடுமா?
ஓ
சரி நீ. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பெரிய பட்டியே ஒன்று நிற்கி பார்த்தீங்களா? நம்ம மற்ற வழியாக தான் வரணும். இதால் வந்தால் கொஞ்சம் பார்க்கல. அது அந்த பைக் தெரியுதானே, அதுக்கிட்ட வந்தால் கொஞ்சம் கிட்டாக பார்க்கலாம். நான் வந்து அதுக்கால வாரேன். ஓடி ஓட இல்லாது இப்போ ஓட இல்லாது.
அந்த
ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தரமான முதல்ல கிடக்கு ஃபுல்லாக. என்னத்தால முதல்ல வந்து இந்த எலும்பு இந்த மாட்டு இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க போல் ஃபுல்லாக முதல்ல தெரியுது. அதான் இல்லையே கூடுதலாக. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கே பக்கம் சம்மந்தர பக்கம் வந்துட்டோம். ஏண்டா அந்த பக்கத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம் வீடியோ யானை கொஞ்சம் தூரத்து நிற்கி. அதால் நாங்கள் இப்போ இதுக்கால போய் இந்த குளக்கட்டுக்கு போய் ஏறணும். அது எந்த ரோட்டில் ஏறுதோ தெரில. எங்கே ஒருத்தர் சந்தி ஒன்று வருது. இதான் ரோட்டாக்கணும் வரும். உள் ரோட்டில் வந்து ஏறிக்கும் சரியா?
சரி பாப்போம்.
இதுதான் ரோட் நினைக்கின்றோம். ஓகே, இந்த ரோட்டால் போகலாமா? இதான் ரோட்டு.
முன்னுக்கு போய் பார்த்தேன், முன்னுக்கு
என்ன எங்கேயும் போயிட்டு காணல இல்லையே?
ஓ ஓ ஓ ஓ ஓ படகு போகிறாங்க.
ஆனால் பலவுக்குள்ள போகுது.
என்ன ஒரு ரோட்டு என்ன நிற்கும் இதான் போகணும்.
இதை எங்கே வந்து நிற்க வருது?
அதை நிற்கும்.
சரி ஓகே, இதுதான் ரோட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதுக்கால போகணும். இப்போ நம்ம சூரிய பகவான் முன்னுக்கு இருக்கிறதால கிளியரில் எத்தனை ரோட்டெல்லாம் சுற்றி யானை பெரியப்பா பார்க்க வர்றது இது இருக்கே. ஐயோ ஐயோ, இப்போ நைட்டில் திரிவாராங்க சொல்லி என்ன இப்போ
அது இப்போ எங்களை பக்கம் போய்த்துடா,
எங்கே
அங்கால சரி போயிட்டு இந்த பக்கம் பாரு.
இல்லை இந்த மரத்தடிக்கு போனால் சரி.
அவர் தான் போட மாட்டார். அந்த ஐயா கடந்து விரசி தெரிஞ்சார். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் நின்று மேய்ஞ்சி திரிஞ்சு தான் போயிருக்காங்க. ஆக்கள் ஃபுல்லாக ஃபன் பண்ணி தெரிஞ்சுக்காங்க போல டீம். குறுப்பாக வந்திருக்கேடா காட்டுக்குள்ளே கடந்து அப்படியே ஒரு 50 கிட்ட
நீங்கள் காட்டுக்கு ஓடி காட்டு அழிச்சிருக்கா வரணும் கோழி.
காட்டு அழிக்க அழிக்க. My God my God. ஆய் சைட்டாங்கடா. இங்கே போட்டு தள்ளிக்கார் வந்து. இப்படி பெரிய அந்த யானை அந்த காட்டு வழியை கூட நாங்கள் பார்க்கல இல்லடா.
இந்த வேலி எதுதான்
இங்கே வேறு தொடர்ந்து போய் போட்டு போய் பாத்ரூம் இஞ்சி பாத்தியா தடத்தை. பா இந்த போகிற வழியெல்லாம் போட்டுட்டு போயிருக்காரு. பார்வையாளர்கள் தான் கூட இப்போ யானையை பார்க்க வந்தாங்க தான் கூட. அந்த நிற்கானு தொங்கல்ல பொடிய மாதிரிலாம். இந்த கூட்டமாக இருக்க யானையால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த தனியாக தெரியும் தானே யானை, அதுக்கிட்ட மட்டும் சிக்கிறவே கூடாது. இப்போ கூட்டம் தெரிய பாட்டிகிட்ட வந்து நம்ம என்ன வேணால் செஞ்சுட்டு போய் திரும்பி வரலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். ஓ ஆனால் ஒரு சாதியாக தான் நிற்காங்க. ஒன்று ரெண்டு பேருக்கு நம்மளை பார்த்து தான் நிற்கானு, பைக் சத்தத்தையும் ஆக்களையும் பார்த்து நிற்கானு. மாடா அவனுங்க துரத்த ஆரம்பிச்சுட்டானுங்கண்டா நம்ம ஓட ஆரம்பிச்சிடணும். தெரியும் தானே அவனுக்கு சாய் ஓட்டக்காரனுகள் கப்படத்துக்கான வேர்ல்ட் கப்பெல்லாம் எதுக்கா அதை பிடிச்ச ரோட்டில் வரணும் அப்படின்னே. ஃப்ரெண்ட்ஸ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது, கிட்டன்ட்டு பார்க்குறேன் பயமாக இருக்குது. டேய் இவங்க ஒருத்தன்ட்டாங்களேடா,
அதுவே மரம்
அதுக்கெல்லாம் வந்து இருக்காங்க உள்ள இப்போ. ஓமா ஆ
இந்த பெரிய உருப்படிடா இது.
ஏன்டா இங்கே வந்தீங்க பெரியப்பா?
ஒரு ஒரு காணும் என்னடா போட்டா இருந்த
பெரியப்பா ஏன் பெரியப்பா நீங்கள் இங்கே வந்தீங்க? மக்களை
சரி குட்டி அந்த பிடிச்சிடுறா அது
குட்டி யானை பிடிக்கியா? காது வைக்கிறா சத்தத்தை பார்த்தியா?
சரி பார்த்தியா
விளங்கின சத்தம்.
போட்டோ
ஃப்ரெண்ட்ஸ் யானை கிட்ட வந்துட்டோம். இவங்க இப்போ எந்த போர்டரில் நிற்காங்க?
மரத்துக்கிட்ட போகும்பா, மரத்துக்கிட்ட போகும்பா.
அப்போ கீ எடுத்தோம்.
ஆமாம் சரி எடுத்து எங்கே ஓட போகிறான் இடையில அவன்
இங்கே பாருங்க நிற்கிறேன் இல்லையா ஆக்கள். பைக்கை நீ கிட்ட கொண்டு வந்துக்கலாம், அவசரத்துக்கு வட்டி ஓடுறதாலும் எட்டு கடை இன்னொருத்தர் நிற்காரு பைக் வச்சுட்டு நடக்கங்களா அதுக்கானே
இதுக்கால ஓடுவேன், இதுக்கால ஓடுவேன்.
எதுக்கால அப்போ தான் உன்னை மிதிச்சு கொள்ளு சரியா கொள்கிறேன் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க ஆக்களை.
பார்த்தியா புள்ள பிடிங்க காலில் அடியில் காலில் அடிக்கிறது ஏற்று கேட்குறேன்.
இப்படி தான் பிடுங்கி அடிக்கும் நம்மளை எங்கே கவனம் மறந்து கொள்ளுங்க. பார்வையாளர் வேறு கூட இப்போ இது கல்முனியாக காரதி வந்த போல அது அவனு கிரீம் போடல ஆக்கள் எல்லாம் கிரீம் போட்டுக்கானல் பார்த்தா தெரியுது உருவத்துலேயே.
அல்ல அதுவும் இதுவும் நான் கட்டும் கருப்பாகி இந்தியாவில் தொங்கல் நிற்குது, அங்கே நிற்கிது. முதல்ல அங்கே திரும்ப அடிக்கலாம்ல.
அவனால் ரெண்டு பேரும் தான் இந்த குடும்ப ராஜ்யமான ஆட்கள் போல, பெரிய ஆட்கள் போல. அவனால் உருப்படியாக இருக்கானு. மற்றெல்லாம் கொஞ்சம் கொட்டஞ்சாதி மாதிரி தான் இருக்கானு.
ம்
நம்மளோட அந்த ரஜீஷ் இந்த கேரக்டர் காணலையே
இந்த வருதுப்பா.
வந்து சேர்றானா வழி தெரிஞ்சுக்க எனக்கு.
ம்
என்னடா சத்தம் போடுறீங்க? இங்கே பாருங்க.
இந்த குட்டி பிடி, அந்த சின்ன குட்டி உண்டு, இந்த ஓடி தெரியுது உண்டு.
ம் ஆ
சின்ன குட்டி ரெண்டு மூணு நிற்கிதே, அவர் வச்சு தான் இப்போ ரவுண்ட் பண்ணி நிற்கிறேன்.
ஓ ஓ ஆக்கள் முன்னுக்கு முன்னுக்கு ஒரு நடக்க ஆக்கள் போகிறாங்க. ஆக்கள்
எங்க அங்கே ரெண்டு ரெண்டு ஜதுன்னு நம்பிக்கலையா?
மூணு மூணு திசையில் நிற்காது.
எத்தனை நாள் கூடி வந்த ஆக்கள் இவங்க?
இது இப்போ வந்து ஒரு 10 நாள் கிட்ட போயிட்டு
10 நாள் ஆகிட்டா? அப்போ இன்னும் ஊர் பக்கம் போகல ஆக்கள், ஊருக்கு போக மாட்டாங்க போல.
போகல.
ஆக்கள் செட்டில் ஆகிட்டாங்க நீங்கள் அப்படி.
உள்ள இங்கே தீன்றிக்கே இங்கே அந்த வெள்ளைக்குள்ள உள்ளுக்கு சாப்பாடு நிறைய இருக்கு.
என்ன எங்கே என்னாச்சு? ஆ ஆ ஆ இதுக்குள்ளண்ணே அதால் இதுக்குள்ளே இருந்து நிற்காங்கண்ணே.
உன்னை சத்தத்தை பார்த்தீங்களா?
இது இப்போ இந்த குப்பை மாட்டுக்கு தான் போகுது. யோசிப்பானே என்னடா நம்மளை காட்டுக்குள்ளே இருந்து நம்மளை பார்க்கறது இவ்வளோ பேர் வந்து காணுகள் இருக்கிற வந்தனு.
எத்தனை குட்டி? 1 2 3
எங்கே வைக்க வச்சுட்டு வரேன் பார்த்தீங்க.
ஆ
4 6
4 5
சரியா தான் வச்சுக்க. நீ இவிடத்தை வைக்க அவங்க வச்சுக்கான்.
7.
7 7 குட்டி 8
பா மாட்டினா
வாடா வாடத்தை கிட்ட போய் எடுத்துட்டு வரும்.
சரி பார்ப்போம் பாவன்.
இப்போ தண்ணி இருக்குது தெரியல, கண் தெரியல உனக்கு. ஆ தண்ணியில் அண்ணன் கண்ணு தெரியாதா?
இதான் தூக்கி கொண்டு வைக்கணும் எங்களை பக்கம்.
தூக்கி கொண்டு நீர்மூழ்கி படுத்துப்பாங்க இதில் தெரியுமா?
ஆ பாத்தி என்ன தான் பிடிப்பான் வா.
சரி ஒன்றை பிடிச்சா ஒரு என்ன பிடிச்ச மாதிரி தான்.
7 மிதிக்கும்.
நிறைய குட்டி தான் நிற்க என்ன விடத்தை.
நிறைய குட்டி இருக்கே.
ம்
அந்த குட்டியை நடுவத்தில் வச்சுட்டு
தூக்கி போட்டு மிதிக்கும். பாபா பாபா கிட்ட போனா ஏறு மிதிக்கும்.
ராஜே இப்போ அந்த கொட்டியை பிடிச்சிட்டு வா.
பயமில்லாத போய் குட்டி வாங்க.
குட்டியை வச்சுட்டு
வந்தாங்க சிக்கல்
வந்துட்டாயா வந்துட்டா. எவ்வளோ நேரம் தான் நான் பார்த்தேன், என்னடா சத்தத்தை காணல.
பயமா கிடக்கு. ரெண்டா வந்து திரும்பி ஓடி வந்துட்டேன். என்ன இது
அந்த அப்படியே நம்பிச்சு விட்டு போ.
ஓ இப்படி இப்படி துவைக்க போட்டு காலில் வச்சு.
மிதிச்சு ஓட்டினீங்க?
நீ தானே எங்களை கூட்டி வந்த?
கொஞ்சம் சீருது
சரிதா என்ன பாம்பா? ஒரு சின்ன புள்ளை தெரியுது. ஒன்று ரஜிஷ் அங்கே சண்டை மெல்லு கட்டுதல் ரெண்டு அங்கே
எப்படி முன்னால உருவு நீட்டில பெருசு
அங்கே ரெண்டு யானை சண்டை பிடிக்குது.
ஊருக்கு வரைக்கும்.
பாபு நம்ம
அண்ணா அண்ணன் நிற்கிற அந்த மூணு பெருசு தனியாக பிரிஞ்சு
4 பெருசுல வந்த ஒரு நாள் அப்ப 4 பெருசுல வந்த
Kalmunai யில ரெண்டு இருக்காங்க.
அண்ணா அவெல்லாம் தனியாக இப்போ
அவங்க ராணுல அங்கிட்டு பக்கம் பாரு.
மூணு பேரும் இப்போ பிரிஞ்சுவா அவளை.
ரஜிஷே இவங்க பெருசாக ஆக்களுக்கு அடிக்க மாட்டாங்க. அவனை தனியாக திருநானே, அவனை பொல்லாத ஆக்கள், அவனை தான் வரிசை அடிக்கிற ஆக்களை.
அவரெல்லாம் ஆக்கள்
இவங்க குரு
கொஞ்சம் பக்கத்துல போவா நீ.
ஒன்றும் செய்யாது. போய் காட்டினா
சொல்றேன் போய் பாரு.
தண்ணி அடிக்கின்றா இல்லை மாறி அந்த கட்டு போய் பின்னேரம்
இந்தா இங்க போயிட்டு இருந்துச்சு. நல்லா வெட்டிட்டாங்க நாக்கள்.
இது ஒரு 100 150 வந்த
நீ அப்படி பைக் எடுத்தா நம்ம எடுத்து வந்து நின்று அப்படி போவோம்.
அடுத்த பைக்கு வா இடத்துக்கு போ. அப்போ ஓடி போய் அங்கே பைக் எடுக்கலாம். அங்கே கிடைக்கிறது இல்லை அது சூரியன் அங்கே கமலா கடிக்கும்.
அங்கே எட்டு கட்டை எங்கே பைக் வச்சுட்டு ஓட போகிறேன்றானே. வா
9 9.
இங்கே வாங்க. சரி நான் போகிறது இன்டர்வியூ ராஜேஷ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வியூவோட பார்த்துட்டு யானை பெரிய இப்போ எங்கே போகிறாரு, என்ன நடக்குது, கவனமாக அந்த வட்ட வழியில் இருக்கிறாக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக வாங்க.
அவடத்துக்கு போக தேவைடா. இங்கே நிப்பண்டா. டேய் இந்த 3 மந்துக்கு என்ன செய்யறடா? இதை வளைஞ்சிட்டேன்டா என்ன செய்வா? இங்க வா. எனக்கு ஏலாப்பா.
இல்லை கேளாப்பா, இல்லை விடுங்கப்பா, இல்லை கேளாப்பா, ரஜிஷை விடுங்கடா. டேய்
முன்னுக்கு நிக்கிற வேற தெரியுமா?
ஓடையில தான் சொல்லியாச்சு இப்பே,
ஓ ஓடையில அவனே சொல்றான் வா.
ஓடையில ஒளியல, நானே சொல்லிட்டேன் ஓடையில ஒளியலா. ஏன்னா இவனு 3 பேரும் சாய நிற்கானே இவனில்.
ஓ இவங்க ஊருக்குள்ள போறாங்களா?
அது 3 இயர் இல்லடா அது.
அதில் அவன் பெரியாக்கள் 3 பேர் நிற்கானே, சின்ன சின்ன 2 பேர் தான் நிற்கானே அதில்.
ஆ அவன் 4 மூலையில் நிற்கானே பாரு, 3 மூலையிலே.
ஆ
நான் நம்மளோட பைக்குக்கு ஓடுறது கிடையாது, அது வந்துடும். பைக் இருக்கு அங்க.
அதுதான் அவன் சொன்னான், பைக்கை கொண்டு இங்கே வாடான்ட்டு. அவன் அங்கே 8 அடி தூரத்தில் கொண்டு வச்சுக்காண்டாதே.
அது பைக்கோட கண்டிஷன் உனக்கு தெரியும் தானே.
அது ஒன்றை ஓகே. இவன் என்ன சொன்னான், அடுத்து வாடாண்டு அடுத்து.
நம்ம அங்கே நிப்போம் வாடா பார்த்து பாரு, பைக்கு கிட்ட நிப்போம்.
டேய் நீ இப்போ அந்த பைக் எடுத்து வா, உடத்து நம்ம ஷூட் பண்ணி கொடுத்தான் வர அவனையும் ஏற்றிட்டு வா, அப்படியே அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டு வா.
சூப்பு போத்த கொண்டு வரல பாடி தரதுக்கு.
இங்கே மேஞ்சி மேஞ்சி ஊருக்குள்ளே போகிறாங்க போல ஆக்கள். உங்களை எல்லாம் எத்தனை நாள் கூடி நான் தேடி தெரிஞ்சு நான்.
எங்கே ஜீனிண்ட
கல்முனையாண்ட
இவங்களா?
போக்குல சவள கடையால போமா
இல்லை எதுக்கால போனா எப்படி
கிட்டையாது
எனக்கு தெரியும், உங்களுக்கு தானே தெரியும்.
அவனுக்கு ரூட்டு தெரியல, வேலை வேலை வாரண்டு அவன்கிட்ட சொல்றான் நீ.
இல்ல அவருக்கு தெரியும்.
ராஜேஷ் ராஜேஷ் அந்த யானை சண்டை பிடிக்கிறோ?
வாகனம் குறை
பாரமாக இருக்கு சாயா பாரு.
அவருக்கு ஒரு பயம் ஒன்று இருக்குது.
சத்தத்தை பார்த்தியா?
இந்த பத்மா இருட்டா பாப்போம்.
இல்லை இல்லை
டேய் இதுண்டா ஜம்பர் பூத்திர மீட்டர்
ஜம்பர் பார், ஜம்பர் நனைஞ்சிட்டாண்டு பாரு இருக்கா.
ஜம்பர் கட்டி வந்தீங்க
டேய் ஒரு யானை மட்டும் கீழே பக்கம் திருப்பி எடுத்துட்டு. ஓகே
இந்த ஓடுறான், அப்பயே ஓடுறான்.
வீடியோ தான் எனக்கு ராஜேஷ், எங்களை விட்டுட்டு போய் நீ மட்டும் தப்பிச்சேன்னா வீடியோ வரும் தானா? என்னடா
டேய் நீ போய் சரி என்னடா
19ஆம் தேதி மட்டும் இருக்காமா அவருக்கு? பயந்துலேயே ஓடிட்டான். இது என்ன சக்தி டிவி குரூப்பா இல்லை என்ன குரூப்? அதில் ஒருத்தர் குரூப் இன்னைக்கு கூப்பிட்றாங்க போல அவங்களும். எப்படி இருக்கு வியூ? தனியாக ஒருத்தன் பார்த்து வந்தாலும் நான் பார்த்தானுங்க ஆள் சொல்லிட்டு வெளியே பாட்டேன். நம்ம ஒன்றும் செஞ்சிடாதீங்க, தேவையில்லை, நான் கொஞ்சம் நல்லா வந்து
வா பாத்துக்கு. நீ போட்டு நிக்காரோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இங்கே பக்கம் பார்த்துன்ற காரணம் பார்த்தீங்கன்னா யானை வருதா இல்லையா, ஓடலாமா ஓடக்கூடாதா, இந்த ஒரு தருணத்தில் இருக்கிறது.
ஆக்களும் போகிறாங்க, வா போவோம்.